Daimler India commercial vehicles இவங்க வந்து ஒரு ஜெர்மன் டைம்லர் ட்ரக்கு ஏஜியோட சப்சிடி கம்பெனி தான் இந்த கம்பெனி. இவங்க வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணி செல் பண்ணுறதுல, டிசைன் பண்ணுறதுல மிகப்பெரிய மார்க்கெட் வச்சுருக்காங்க. இந்தியன் கஸ்டமர்ஸுக்கு இது மிகப்பெரிய இது வந்து டிமாண்டாக இருக்கக்கூடிய கம்பெனி தான் இது. Bharat Benz, Mercedes Benz, Fuso அப்படின்ற ட்ரக்ஸ் எல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து ஒரு சப்சிடி கம்பெனி, ஜெர்மன் கம்பெனியோட சப்சிடி கம்பெனி தான். ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து இப்போ சென்னையில் தான் இருக்குது. இதோட CEO Satyagram Mario. இதோட கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ், ட்ரக்ஸு, பஸ்ஸஸ் தான் இவங்களுடைய மேனுஃபேக்சரிங் சென்னையில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களோட ரெவன்யூ வந்து 10,665 கோடி, நெட் இன்கம் வந்து 304 கோடியாக இருக்குது. இவரோட ஒரிஜினல் ஓனர் வந்து டைம்லர் ட்ரக் ஏஜி ஜெர்மனி. இவங்ககிட்ட 3000 எம்ப்ளாயிஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. 2012 ஜூனில் தான் ஃபஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கார்ப்பரேட் ஆஃபீஸ் வந்து சோழிங்கநல்லூர் சென்னை தான். பிளான்ட் வந்து ஒரகடம் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இந்த கம்பெனியோட ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா 1954 ஃபஸ்ட் ட்ரக் வந்து இந்தியன் மார்க்கெட்டில் செல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து டாடா குரூப்போட அலைன்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இவங்க ப்ரைவேட்டாக தனியாக வந்து ஒரு பிளான் போட்டிருக்காங்க.